ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. இன்றைக்கி பாருங்கள், இந்த ஸ்டாண்டை வந்து ரெடி பண்ணேன். தேவையில்லாத ஒரு ஸ்டாண்டை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன், அது வேஸ்ட்டாகி போச்சு. சரி, அதை வந்து எப்படி வேறு மாதிரி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் ஸ்டாண்டு வச்சு நடுவில் பலகை வச்சு வைக்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் யோசித்து இதை க்ளீன் பண்ணுவோம். பாருங்கள் எவ்வளோ நாஸ்தியாக இருக்குன்னு. இந்த தரையை இப்படியே விட்டோம்னாக்க வீணாக போயிடும். ஏன்னா அப்படியே தண்ணி விட தண்ணி விட அந்த மண் கீழே இறங்கி அது பச்சை கலரில் பாசா மாதிரி பிடிச்சி போயிடுச்சு. அதனால் சரி இந்த மேட்டை எடுத்துட்டு தொட்டியெல்லாம் மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு. நாக்க கம்பளி பூச்சி பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங்லாம் செம்ம கம்பளி பூச்சிங்க. இந்த மாடி தோட்டத்துக்கு வரும்போதெல்லாம் அப்படியே கை கால்லாம் அரிக்கும். ஏன் எதனாலன்னே எனக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு 10-15 கம்பளி பூச்சி இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் ஏகப்பட்ட ஒரு 200 கம்பளி பூச்சிக்கிட்ட நான் நசுக்கியிருப்பேன். சரி, இன்றைக்கி வந்து நான் என்ன பிளான் பண்ணேன்னா, இந்த உதவாத ஸ்டாண்டை இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வச்சுட்டு அதுக்கு மேலே தொட்டி வச்சு இந்த பலகை மாதிரி செட் பண்ணுவோன்ட்டு தொட்டியை தூக்கி வச்சேன். எல்லாம் டமால் டமால்னு கீழே விழுந்துருச்சு. சரி, அப்புறம் யோசித்தேன், இந்த கண்ணாடி பக்கமாக சாஞ்சிருச்சுன்னா அதுக்கு நான் 50,000 ரூபாய் செலவு பண்ணணும், கண்ணாடி வாங்கணும், லேபர் கூலி கொடுக்கணும். அதனால் சரி இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த வாலில் வைக்கலாம், இந்த சரௌண்டிங்கில் வைக்கலான்னு இங்கே இருக்கிற செடியை நகட்டிட்டு இந்த ரெண்டு பக்கம் ஸ்டாண்டு வச்சு பலகை கொடுத்தேங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சரிஞ்சு நாசமாக போச்சு. அப்படி தொட்டியெல்லாம் ஒரு பக்கமாக அடுக்கிக்கிட்டே வந்தேன், அப்படியே கீழே விழுந்துருச்சு. சரி ஓகே, கீழே விழுந்துருச்சே அப்படின்ட்டு இந்த ஸ்டாண்டு எதுக்குமே லாக்கி கிடையாதுங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு அடுக்குவோன்னு ஓரளவு கொஞ்சம் அடுக்கி வச்சுட்டேன். அது கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நத்தை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் நத்தைங்க. அந்த நத்தையை ஃபுல்லாக இது பண்ணிட்டு கொன்னுட்டு இப்படி இருந்ததை ஓரளவு மேட்ச் பண்ணி சூப்பராக வந்து கார்டனை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டேன். அது எவ்வளோ அழகாக அடுக்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஃபுல் கார்டன் க்ளீனிங் வேலை தாங்க போயிட்டுருக்கு. இந்த ஒரு 10 நாளாக வந்து ஃபங்க்ஷன் டைமு அப்படிங்கிறனால அங்கே இங்கேன்னு போயிட்டு எங்கள் வீட்லேயுமே லீவில் வீட்டில் இருந்தனால பெருசாக மாடி தோட்டத்துக்குன்ட்டு வந்து நேரத்தை செலவிடாததுனால நிறைய பூச்சி தாக்குதலாகி போச்சு. மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி, கம்பளி பூச்சி எல்லாமே வந்து செடியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுச்சுங்க. சரி இன்றைக்கி வந்து ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த களை செடியெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, ஒரே நேரமாக களை செடி, ஏன்னா நமக்கு 500 தொட்டி இருக்குங்கிறதுனால ஒரே நேரமாக களை செடி பிடுங்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்குவோன்னு சொல்லிட்டு 2 நாள் பிடுங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கை கால்லாம் செம்ம ரொம்ப ஒரு மாதிரி இச்சிங்காக இருந்தது. ஏன் எதனாலன்னு தெரியலையே, வேறு எதுவும் பூச்சி கடிச்சிருச்சா, தடிப்பு தடிப்பாக இருக்குது கை கால்லாம் அப்படின்னு பார்த்தா அந்த பாருங்கள் கம்பளி பூச்சி எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கம்பளி பூச்சி. நான் என்ன யோசித்தேன்னா, சரி மிஞ்சி போனால் என்ன ஒரு 10-15 பூச்சி இருக்கும், இதை வந்து ஒரு பெருங்காயம் அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டால் சரியாக போயிடும்னு பார்த்தா கொஞ்சம் லைட் அடிச்சுட்டு பார்த்தேன். பகலில் வர நேரம் பகலில் ஒன்று கூட கண்ணில் படவே மாட்டேங்குதுங்க. தெரியவும் இல்லை. நான் தேடி தேடி பார்க்குறேன், கண்ணில் தெரியல. ஒருவேளை அந்த தொட்டிக்கு அடியில் இருக்கோ இல்லை மண்ணில் இருக்கோ எனக்கு அது தெரியல. இந்த வெயிலுக்கு வந்து அது எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்குதுங்க. ராத்திரி 6 மணிக்கு மேலே தான் மேலே அப்படியே படம் எடுத்து வருதுங்க அந்த இலைகள்லாம் சாப்பிட்றதுக்காக. அதனால் என்ன பண்ணேன்னா 7 மணிக்கு போயிட்டு, நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, நான் வர்றது கீழே இறங்குறதுக்கு 9, 2 ஹவர்ஸ் இந்த கம்பளி பூச்சி இங்கே பாருங்கள், 200 கம்பளி பூச்சிக்கிட்ட நசுக்கியிருப்பேன். அப்படி அடாடையா அடாடையா அதை பார்க்கும்போதே எனக்கு அப்படியே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. கால் வைக்கிறதுக்கே ஒரு மாதிரி கூச்சமாக, அது எப்படி கட் பண்ணுறதுக்கே எனக்கு அது ஒரு மாதிரி ஐயோ கையில் பட்டுருமோ பட்டுருமோன்ட்டு ஒரு பயம் அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் சரி ஓகே லைவ் போடலான்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். அந்த செடி வேலை பார்க்கும்போது ஃபுல் இருட்டு. அதனால் சரி மாடியில் லைட் இல்லாதனால பெருசாக என்னால் வீடியோவும் போட முடியல, எடுக்கவும் முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டே இருக்கிறேன், வந்துக்கிட்டே இருக்குது. நான் முதல்ல வந்து ஒரு 2 செடியில் இருக்கும், அது ஒரு 30-40 கம்பளி பூச்சி இருக்கும். அதை எடுத்துட்டு அடுத்த ஒரு செடிக்கு போயிட்டு அங்கே போய் கம்பளி பூச்சி எடுப்பேன். இந்த 2 செடியில் நான் எடுத்திருப்பேன் பார்த்தீங்களா, திரும்ப அந்த செடியில் எடுத்துகிட்டு கரெக்டாக ஒரு 5-10 மினிட்ஸில் இந்த பக்கம் வந்தோன்னா இங்கே திரும்ப அதே செடியில் வந்து ஒரு 10-15 கம்பளி பூச்சி இருக்கும். ஐயோ எனக்கு அதை எடுக்கும்போது எனக்கு அப்படி ஒரு பயம். எங்கே மேலே தண்ணி பட்டு மேலெல்லாம் வந்து ஒரு மாதிரி இச்சிங் ஆகிடுமோன்ட்டு அந்த மாதிரியே பயந்து பயந்து தான் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டேன். அது நான் ரெண்டாவது பார்த்திங்கன்னா மேலே வரைக்கெல்லாம் போயிடுச்சு, செடி மேலெல்லாம் போயிடுச்சு. அந்த செடியவே கோவக்காய் கொடியவே நான் கட் பண்ணி தூக்கி போடுற ரேஞ்சுக்கு. ஏன்னா அந்த பார்த்தா அப்படியே லைனாக அந்த எறும்பு போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைனாக போச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவக்காய் கொடியை கட் பண்ணி அதை நான் இழுத்தேன். அதை இழுக்கும்போது என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல, ஏன்னா நிறையா இருக்குது பார்த்தீங்களா. அப்போ வந்து ஒரு கையில் வச்சுட்டு ஒரு கையில் இழுத்தோம்னாக்கா மேலே வந்து பட்டுடுமோன்ட்டு நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ஒரு பக்கம் ஒரு சரௌண்டிங் ஃபுல்லாக அடுக்கிட்டேன், ஒரு சரௌண்டிங் ஃபுல்லாக களைச்செடியெல்லாம் பிடுங்கிட்டேன். ஓரளவு மருந்துமே கொஞ்சம் நீம் ஆயில் போட்டு ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஏரியாலாம் இன்றைக்கி லைவில் வந்து க்ளீன் பண்ணியிருப்பேன். ஒரு 1 ஹவர் லைவு மொக்க லைவாக போட்டேன். சரி க்ளீன் பண்ணிவிட்டு அதுவுமே முடிஞ்சு போச்சு. இன்னும் அடுத்து என்ன பண்ண போகிறோன்னாக்க அடுத்தடுத்து ஸ்டாண்டு ரெடி பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸ்டாண்ட் ரெடி பண்ணால் அதுக்கு ஒரு 30,000 40,000 செலவாகுமே அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இருக்குது. ஆனால் பண்ணுனா மாடி வீணாகாது, அதுக்காக சரி பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள். என் நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, நம்மளோட குரூப்லேயும் இருக்கிறீங்க. நான் வந்து என் மேலே உண்மையாகவே பாசமாக வச்சுருக்கிற சில நண்பர்கள் நம்ம குரூப்லேயும் இருக்கிறாங்க, நம்ம சேனல் பார்க்குறவங்களும் இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஸ்டாண்டு வைக்கலாமா இல்லை தேவையில்லாமல் எதுக்கு போயிட்டு அதுக்கு 40,000 ரூபாய் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ஐடியா கொடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் நீங்கள் அனௌன்ஸ் பண்ண மாதிரி ஃப்ரீ சீடே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஃப்ரீயாகவே வந்து கட்டிங்ஸ் தரேங்கிறீங்க, தரமாட்டேங்கிறீங்க. அதாவது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பண்ணுறவங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதாவது நான் என்ன சொன்னேன்னா, வீடியோவில் எனக்கு வந்து லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அந்த ஐப்பு பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனால் யாருமே சில பேர் வந்து லைக் போட்டிருக்காங்க, கமெண்ட் பண்ணல. கமெண்ட் போட்டவங்க அந்த ஐப்பு பட்டன் கிளிக் பண்ணல. அது என்னோட மிஸ்டேக் கிடையாது. அது நான் எதுக்காக அந்த மாதிரி நான் அலௌன்ஸ் பண்ணுறேன்னா, என்னோடய சேனல் கொஞ்சம் ரீச் ஆகணும், அதுக்காக நம்ம வந்து நம்ம சேனலை வந்து கொஞ்சம் க்ரோத் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற நபர்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஃப்ரீயாக வந்து சீடு கட்டிங் கொடுக்கலாம் அப்படிங்கிற மோட்டிவில் தான் நான் சொன்னது. ஆனால் நீங்கள் வந்து எதுவுமே பண்ணாமல் எனக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாக்கா அது சாத்தியமே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11 பேர் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஏன்னா அவங்க தான் வந்து எனக்கு வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனாங்க. ஐ பட்டன் கிளிக் பண்ணுறதுலேருந்து எனக்கு வந்து லைக் கமெண்ட் போட்டிருக்காங்க. நான் அதை டைமிங்லாம் பார்த்தேன். டைமிங்லாம் வந்து அந்த கமெண்ட்லேயே தெரியும் யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, லைக் பண்ணியிருக்காங்க. ஐப்பு பட்டன் கிளிக் பண்ணால் அந்த ஒரு ப்ரூஃப்மே எனக்கு வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாங்க. இப்போ அவங்களுக்கு நான் நாளைக்கு அனுப்ப போகிறேன். மீதி உள்ளவங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து நான் சொல்கிறேன். Okay, bye.